ஹலோ மக்களே, ரூம் தேடி தேடி அலைஞ்சி ஒரு ரூம் கூட கிடைக்கல. இதான் ஆனால் ஒரு வழியாக ரூம் பார்த்தாச்சு. இதான் எங்கள் ரூமு. வாங்க உள்ளே போய் காட்டுறேன்.
இந்த பாக்ஸா?
ம்
இந்த புது போன் பாக்ஸ்.
பார்த்துன்னு இருங்க. லைட்டு சுவிட்ச் ஆன் பண்ணி, பாத்ரூம் லைட்டு சுவிட்சு இந்த தெரியுதா? இதான் சுவிட்சு. எந்த சுவிட்சுன்னு தெரியல. ஆ
பிளே ஸ்டேஷன்ல பாத்தியா?
ஏய் எலிசா, சுவிட்சு எங்கடா இருக்கு?
ஆ சுவிட்சு எதுக்குள்ளது?
சுவிட்சு அந்த அந்த ரூம்குள்ள.
அந்த அந்த ரூம்ல அங்கதான் இருக்கு.
அது வந்து கதவு பின்னாடி
முதல்ல முதல் விஷயம், ரெண்டாவது விஷயம்.
எவ்வளோ கஷ்டப்பட்டு மூணு நாள் கிருஷ்ணா லாட்ஜில் தங்கியிருந்தோம்.
கேம்
மூவாயிரம் ரூபா கேட்டாங்க ஒரு நாளைக்கு. இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இரநூத்தம்பது ரூபா. மூணு நாளைக்கு ஒரு ஆளுக்கு இரநூத்தம்பது,
கேம்
ஆ.
மொத்தம் நாலு பேர் இருந்தோம். இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஆயிரம் ரூபா. மொத்தம் மூணு நாள் மூவாயிரரூவா செலவழிச்சு கடைசியாக ஒரு வழியாக கஷ்டப்பட்டு இப்படி ஒரு ரூம் எங்களுக்கு கிடச்சிருக்கு.
மொபைல்
எங்கள் பாய்ஸ் பார்த்துக்கங்க.
என்னன்னா கேம் ஸ்டேஷன்.
இப்படியே வெளியே போனோம்னா இது கிச்சன் அறை. இது சும்மா ஒரு இடம், ஒரு ஏரியா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது உள்ள வறண்டா மாதிரி. மூணு நாளாக ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படியோ ஒரு வழியாக தேடி அலைஞ்சி இத்த ரூமை பார்த்தாச்சு. என்ன கொஞ்சம் வெளியே போகிற மாதிரி இருக்குது, அதை நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
நடக்கலாம்.
அவ்வளோதான். இது இது வந்து சும்மா பூஜை ரூம் மாதிரி, பூஜை ரூம்.
முதல்ல ஆ
நெக்ஸ்ட்டு எல்லாம் எங்கள் பேக்கு எல்லாத்தையும் இப்படி செட்டில் பண்ணியாச்சு.
சரி சரி சரி.
ஆனால் என்ன, எங்களுக்கு பாய் எதுவும் இல்லை. அது நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வேலைக்கு போயிட்டு நாங்கள் காசு ரெடி பண்ணோம். இன்றைக்கி தான் இந்த குடம் வாங்கினோம்.
இதுதான் ரொம்ப வீடு கிடைச்சிருச்சு.
இது ஒரு குடம், வேறு
ஆமா, பெரிய வீடு.
ஒரு விளக்குமாறு தெரியுதா? ஒரு விளக்குமாறு வாங்கியாச்சு. வேறு வாளி, பக்கெட் எல்லாமே வாங்கியாச்சு.
ஆ?
பூட்டு மட்டும் எல்லாம் வாங்கினோம். ஆனால் பூட்டு வாங்க மறந்துட்டோம். இதான் பார்த்துக்கங்க பசங்க. இது இது வந்து
அது தெரியல, அதெல்லாம் அறிவா இருக்கான் பாரு.
எல்லாம் வாங்கிட்டு வந்தா.
நெக்ஸ்ட்டு சுவிட்சு போர்டு ஓரளவுக்கு எல்லாமே இருக்குது. இதான் ரூமு. அடுத்தடுத்த வீடியோவில் திருப்பூரை சுற்றி திருப்பூர், அடுத்து நெக்ஸ்ட்டு சென்னை, அடுத்து இங்கே என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்கு. வெளியே காட்டுறேன், வெளியே போய். இது வந்து வறண்டா.
எல்லா வடக்கங்க இருக்காங்க பார்த்தீங்களா?
இது வந்து இந்த ரூமுக்கு முன்னாடி ஒருத்தவங்க ஹோட்டலில் வச்சுருந்துருக்காங்க.
அவங்களுக்கு உள்ள மாதிரி ரூம் சின்னதா இருக்கு.
அதுக்கு அடுத்துட்டு ஹோட்டலில் எடுத்துகிட்டு இப்போ நாங்கள் வந்தாச்சு.
ரெண்டு பேருக்கு ஆ- ஆறாயிரம் ரூபா வாடகைங்க. ஒரு ஆளுக்கு மூவாயிரம் அட்வான்ஸு பதிமூணாயிரம் பதினஞ்சு ரூபா இருக்காங்க.
ரூம் இது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டி வீடு. இந்த பா இந்த வீட்டோட ஓனர் இவங்க தான்.
இன்னொரு வீட்டில் ரெண்டு பேர் ரெண்டு பேருக்கு ஆனால் ஒரு ஆளுக்கு வாடகை வந்து ஆறு மாதம் ரூபாய், அட்வான்ஸுன்னு முப்பதாயிரம்.
ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரம் ரூம் சார்ஜு. இந்த ரூமுக்கு இது ஓகே தான், பாருங்கள் எப்படி இருக்குது. வேறு ரூமு நாங்களும் தேடி பார்த்தோம், திருப்பூரே சுற்றி சுற்றி பார்த்தாச்சு. ஆனால் வேறு ரூம் கிடைக்கல. என்ன பண்ண, இல்லை எங்கள் நேரம்
தலையெழுத்து மச்சான்.
எப்படியோ இப்படி ஒரு ரூம் அமைஞ்சிருச்சு. அதுவும் பக்கத்துலேயே இந்த மாதிரி ரூம் கிடைக்கிறதுக்கே எங்களுக்கு கொடுத்து வச்சுருக்கணும்னு சொல்கிறேன்.
ஏய், வீட்டில் எடுத்துருக்காண்டா.
எங்கள் பசங்க பசங்கனாலே ஒரு தான். இப்படி நட்பு கிடச்சிருக்குமா யாருக்காவது? எப்படியோ ஷேர் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கோம். அடுத்த வாரம் ஒரு பையன் வருவான், என் ஃப்ரெண்டு தான். அவனை இங்கே பிடிச்சி போகலாமா இல்லை வெளியே தள்ளலாமா இந்த மாதிரி தெரியும்.
கேமரா
பாருங்க, இதான் ரூமு. இன்னும் நான் இன்னைக்கு தான் இந்த ரூமுக்கே வந்திருக்கேன். இதுக்கடுத்தா நான் உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எனக்கு தெரியும். போய் எல்லாத்தையும் நிய நியர்பைலாம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்ரு போகணும். போயிட்டு அப்படியே கொஞ்சம் போனோம்னா கொஞ்சம் தூரத்துலேயே பஸ் ஸ்டாண்ட் வந்துடும், திருப்பூர் பஸ் ஸ்டாண்டு. அங்கேருந்து தான் எல்லா இடத்துக்கும் பஸ் போகுது. நம்ம பக்கம் தான், சென்னையும் பக்கம் தான், இங்கிட்டு மாமல்லபுரம் பக்கம் தான், நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர். அடுத்தடுத்து நான் வீடியோவில் சொல்கிறேன் என்னென்ன இருக்குது எல்லாத்தையும் நான் போக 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 சொல்கிறேன். இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வீடியோ வரும் பாருங்கள்.